Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மார்னிங் டிஃபன், அதுக்கான சட்னி தான். இன்றைக்கி மழை பெஞ்சிட்டே இருக்குது சென்னையில் தொடர்ந்து. அதனால் அந்த மழை டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி, கார சட்னி நல்லாயிருக்கும். நல்லா சூடாக இட்லியும் கார சட்னி. கார சட்னிக்கு ஒரு பத்து பதினஞ்சு வர மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, நாலு வெங்காயம், ஒரு ஃபுல் சைஸ் பூண்டு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுங்களையும் சைட் பை சைடாக நம்ம இட்லியும் ஊற்றி வச்சிடலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு சட்னி அரைச்சி தாளித்து வர டைமுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டும் ஒரே டைமில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றி நீங்கள் துணி இட்லி ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். இந்த கார சட்னிக்கு வந்து குக்கர் இட்லியை விட நீங்கள் இந்த துணி வச்சு ஊற்றி எடுக்கிற இட்லி தான் இதுக்கு நல்லாவே இருக்கும் இந்த கார சட்னிக்கு. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கப்பா. நான் இது நான் வரைக்கும் சாப்பிட்டதில் துணி இட்லியில் தான் இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குக்கர் இட்லிக்கு அந்தளவுக்கு நான் விருப்பம் இருக்காது, வர வரன்னு இருக்கும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சாச்சு, நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு பாத்திரத்தை வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கூட போடுங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த க கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி மிளகா அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகா சட்னியை திக்காக இருக்குது அப்படியே எடுத்து போட்டுட்டு லாஸ்ட்டாக அந்த மிக்சியை வாஷ் பண்ணி அதில் கொஞ்சமாக வாஷ் பண்ணி ஊற்றி விடுங்க. கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நின்னா தான் அது சட்னி வந்து ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். நல்லா கலரும் மாறும், ஒரு ரெட் கலராக மாறும். இப்போ ஆரஞ்சு கலராக தெரியுறது வந்து ஒரு ரெட் கலராக மாறும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இறக்கி சூடான இட்லியோட, ஆவி பறக்கிற இட்லியோடு நீங்கள் வச்சு இப்போ மழை ப மழை பெய்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இட்லி ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம். இந்த எண்ணெய் பிரியணும். இப்போ தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்து வற்றி வரணும். சைடு ஓரங்களெல்லாம் எண்ணெய் வந்து மிதந்து நிற்கும். அப்போ தான் இந்த சட்னி ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். வாங்க ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியும் கார சட்னியும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்ததா இல்லையான்னு. சுட சுட இட்லி. என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர் வியூஸும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் வேணும். Keep supporting my friends. என்னோடய வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you once again, thank you. கார சட்னியும் இட்லியும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.